வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியல் வந்திருக்கோம். ரெண்டாவது இயல் அரசியல் முடிச்சுட்டு அங்கவியல். அந்த அங்கவியலில் முதல் அதிகாரம் 64வது அதிகாரம் அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. அது பாருங்கள், அது நம்ம முதலே பார்த்தோம். அமைச்சருக்குரிய தகுதிகளையும் அந்த குணங்களையும் சொல்லக்கூடிய அதிகாரம் இது. இந்த முதல் குறள்லேயே வந்து ஒரு அமைச்சருக்கு என்னென்ன வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது வந்து சொல்கிறார். அது முதல்ல கருவி. கருவினாக்கா ஒரு விஷயத்தை வந்து முடிக்கிறதுக்கு வந்து நம்ம பயன்படுத்துகிற வந்து பொருள்கள். ஓகே, கருவி. அந்த கருவி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தானையும் பொருளும் அப்படின்னு வருது. தானைனாக்கா படை, படை அப்படின்ற பொருளில் மட்டும் இங்கே வர்றதில்லை. அதுக்கு தேவையான மனிதர்கள் அப்படி வச்சுக்கலாமே, அந்த ஒரு டீம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதற்கு யார் யாரெல்லாம் உதவி செய்வாங்களோ அவங்க எல்லாம் மனிதர்களும் பொருளும் அந்த வினையை செய்து முடிக்கிறதுக்கான பொருளும். ஆனால் பொருட்பாலில் வினை அப்படின்னு வந்தாவே அது போரை குறிக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். எல்லா வினைகளும் போரை குறிக்காது. ஆனால் பொதுப்படையாக பொருட்பாலில் வினை அப்படின்றது போர். அப்போ இங்கே வந்து போர் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு வினை செய்வதற்குரிய கருவி வேணும் அப்படின்னா கருவி வந்து அப்போது தானையும் பொருளும் தான். அந்த போர் புரியறதுக்குரிய படையும் பொருளும் வந்து செய்வர். அதை பற்றி வந்து யோசிக்க தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் காலம், அந்த ஒரு செயலை செய்வதற்கு தொடங்குவதற்கான சரியான காலம். நம்ம காலம் அறிதல் படிச்சிருக்கோம். அது எப்போ வந்து செய்யணுமோ அப்போ செஞ்சாக்கா வந்து இன்னும் வந்து ரொம்ப சுலபமாக வந்து ஜெயிக்க முடியும். அது வந்து ரொம்ப முக்கியம் அது. அப்புறம் செய்கை. இங்கே செய்கை அப்படின்னாக்கா அந்த செயலை வந்து செய்கின்ற வழிமுறை, அந்த மெத்தட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வழிமுறை, அதுதான் இங்கே செய்கைன்னு சொல்கிறார். செய்யும் அருவினையும். இங்கே வினை அப்படின்னு செய்யும் வினை அப்படின்னு போட்டாலே போர். வேணா நம்ம என்ன வினை என்ன இந்த போர்னு வச்சுக்கிட்டாக்கா அந்த போர், அந்த செய்ய போகின்ற போர், இதை பற்றி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு வரும்போது செய்யும் வினைனே போடணும். ஆனால் இங்கே அருவினை அப்படின்னு போடுறாரு. செய்வதற்கு அருமையான விஷயம் அப்படின்றது ஒன்று. ஆனால் பரிமேலழகர் வந்து அதுக்கு வந்து பொருள் எழுதும்போது இன்னும் விளக்கமாக என்ன எழுதுறாரு அப்படின்னாக்கா, முதல்ல செய்யப்படக்கூடிய அவ்வரிய வினை அப்படின்றது பொருள். அது ஏன் அரிய வினை அப்படின்னு வள்ளுவர் சொன்னார் அப்படின்னு அவர் எழுதுறாரு அப்படின்னா, ரொம்ப எளிமையான வழிமுறையில் பெரிய பலனை கொடுக்கக்கூடிய செயலை தான் அந்த அமைச்சன் வந்து சிந்திக்கணும். அப்படி சிந்திச்சாதான் அவன் அமைச்சன் அப்படின்றத வலியுறுத்துறதுக்காக தான் இங்கே அருவினை அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது முயற்சி வந்து சின்னதாக இருக்கணும், பயன் வந்து பெரியதாக இருக்கணும். அப்படி செய்யக்கூடிய செயல்கள் தான் அருவினை.
இந்த நான்கையும் மாண்டது அமைச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து யோசிக்க கூடிய திறமை உள்ளவன் தான் அமைச்சன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இங்கே கருவி அப்படிங்கிறது அதை செய்து முடிக்கக்கூடிய திறமையுடைய மனிதர்களையும் பொருளையும் குறிக்கிறது. காலம் அப்படின்றது அது தொடங்க வேண்டிய காலம். செய்கைன்றது அதனுடைய உபாயம், எப்படி செய்ய போகிறோம், சாம பேத தான தண்டம், அதில் எதை பண்ண போகிறோம் அது. அது மட்டும் இல்லாமல் இடையில ஏதாவது சவால்கள் வந்தால் அதையும் நீக்கி அந்த காரியத்தை முழுமையாக முடிக்கணும் அது. அப்புறம் அருவினை அப்படின்றது சிறிய முயற்சியில் பெரிய பயன் தருது. இந்த நான்கையும் சேர்த்து யோசித்து ஒரு காரியத்தை வந்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவன் தான் அமைச்சன் அப்படின்னு முதல் குறளிலேயே அமைச்சனுக்கு தேவையான 4 விஷயங்களை வந்து அழகாக சொல்லி முடிக்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.